தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். குழந்தை பாக்கியம் பெற பேறுகாலத்தை ஏற்படுத்திய நான் மகப்பேற்றை தடை செய்வேனா என்கிறார் ஆண்டவர். மகப்பேற்றுக்கு காரணமான நான் கருப்பையை அடைத்து விடுவேனா என்கிறார் உங்கள் கடவுள். ஏசாயா 66:9. இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம், அல்லேலூயா. மலடியை அவள் இல்லத்தில் வாழ வைக்கின்றார். தாய்மை பேறு பெற்று மகிழுமாறு அவளுக்கு அருள்கின்றார். அல்லேலூயா. திருப்பாடல்கள் 113:9. இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆண்டவரின் தூதர் அப்பெண்ணுக்குத் தோன்றி அவரிடம், நீ மலடியாயிருந்ததால் இதுவரை குழந்தை பெற்றெடுக்கவில்லை. ஆனால் இனி நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். நீதித் தலைவர்கள் 13. இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம், அல்லேலூயா. என் வேண்டுதலை கேட்டதற்கு நன்றி, என்னை ஆசீர்வதித்ததற்கு நன்றி ஆண்டவரே. ஆமென்.